வணக்கம். இது எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து ரொம்ப செல்ஃப்ஸ் இல்லை. அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பாக்ஸ்லாம் கம்மி பண்ணால் தான் செல்ஃபில் கொஞ்சமாக ஆர்கனைஸ் பண்ண முடியும். ஸோ இந்த பருப்பு பொடி இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, அதெல்லாம் பிரித்து பார்த்துட்டு வைக்கணுன்னா அது அதுக்கு பாட்டிலெல்லாம் இருக்குது, அதிலெல்லாம் கொட்டி வைக்கலாம். கொட்டி வச்சா ஆனால் இங்கே செல்ஃப் இல்லை. அப்புறம் யோசித்து பார்த்துட்டு இந்த ட்ரேக்குள்ளார எல்லா மசாலாவும் இது இது எல்லாமே அன்றைக்கி நேற்று பொடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் எதை இதெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் பிரிச்சிருந்தேன், அதையும் எடுத்து உள்ளே வச்சுட்டு இப்படி வச்சுக்கிட்டேன். வேறு வழி இந்த இதை இதை வந்து எப்படி நான் பார்த்துக்கிட்டேன். நான் எப்போயுமே எந்த பொருள் வாங்கினாலும் ஒரு பாட்டிலையும் கொட்டி வச்சுருவேன். மலர்னு ஒரு சிஸ்டரோட யூடியூப் சேனல் பார்ப்பேன். அவங்க வந்து அன்னன்னைக்கு வாங்கிட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற காசுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக பொருட்கள் வாங்கிட்டு இதே போல் கொஞ்சமாக எந்த டப்பாங்களையும் அதிகமாக டப்பாங்களில் கொட்டாமல் இப்படி வச்சுருந்ததை நான் பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து இங்கே செல்ஃப் இல்லை. சரி அதுக்கு இது பரவாயில்லன்னு இந்த ஐடியா எனக்கு தோணுனதும் சரி இப்போதைக்கு இதில் எடுத்து வைப்போம், அப்புறமா இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இடத்த ஒதுக்கிட்டு பாட்டிலில் கொட்டி அதுக்கான ஒரு இடத்த வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். பட் இன்றைக்கி இப்போதைக்கு அதை எப்படி வைக்கிறதுன்னு எனக்கு புரியாததால் இந்த ட்ரேக்குள்ளே எடுத்து இப்படி வச்சுருக்கேன். இதை மூடி வச்சிடலாம். இது மாதிரி இன்னொரு ட்ரேவும் அங்கே மசாலா போட்டு வச்சுருப்பேன். அப்புறமா அந்த வீடியோவில் கண்டினியூ காட்டுறேன். இப்போது இப்படி வச்சு மூடிட்டோன்னா இந்த ட்ரேயெல்லாம் நான் இந்த ட்ரேலெல்லாம் ட்ரெஸ்ஸு ஆர்கனைஸ் பண்ணி வைப்பேன், அப்படி இருந்துச்சு. இப்போ எனக்கு செல்ஃப் இல்லாததால் இப்படி யூஸ் பண்ணிக்கிறேன். இப்படி இருக்குது. இங்கே கூட வைக்கலாம், ஆனால் ஏதாவது ஒரு சின்ன செல்ஃப் மாதிரி வச்சுட்டு வேணால் வச்சோம்னா அந்த பாட்டில்லாம் ஸ்பைசஸ்லாம் வைக்க முடியும். பார்க்கலாம் எப்படி வைக்கலான்ட்டு. அதே போல் இந்த இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் ரேண்டமாக எடுக்கிற பிளேட்டு, அப்புறம் அந்த வடிகால் அதெல்லாம் அங்கே வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி செல்ஃப் கம்மியான வீட்டில் எனக்கு ஆர்கனைஸ் பண்ணி தெரியல, அதுக்காக தான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுருக்கேன்னா இங்கே பாருங்கள், இந்த இதில் ஒரு ட்ரேயில் அங்கே வச்சு இப்போ காமிச்சல அந்த மாதிரி ட்ரேயில் இங்கேயும் மசாலா வச்சுருக்கேன்னா இப்போ அந்த ட்ரே எடுத்து வந்து இங்கே தான் வைக்கணும். யோசித்து யோசித்து வச்சிக்கிட்ருக்கேன். அதாவது வந்து இத்தனை நாள் ஆச்சு, இன்னும் செட் வந்து செட் பண்ண மாதிரி இல்லை. இப்போ இந்த ட்ரேயில் தான் சோப்ஸ் போட்டிருக்கேன், அதை எடுத்து வைக்கணும். அதெல்லாம் இன்னும் பிரிக்க இன்னும் பிரிக்க கூட இல்லை. இந்த வீட்டில் ஓவரால் அந்த கிச்சனில் இருக்குது பார்த்திங்களா இந்த செல்ஃப்ஸ் இவ்வளோ தான் இருக்குது. மூணு பெட்ரூம்லேயும் எந்த செல்ஃபும் கிடையாது, ஹால்லையும் செல்ஃப் கிடையாது. எனக்கு இந்த மாதிரி இருந்து பழக்கம் இல்லை. பட் ரொம்ப மினிமலைஸ் பண்ணி ஓரளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணி வச்சு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒன் மந்த் ஆகிடுச்சு. பார்க்கலாம் ஃப்யூச்சரில் எப்படியெல்லாம் அடுக்கிறேன் அப்படின்ட்டு. இன்றைக்கி எடுக்கிற விலாக்ஸை நாளைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.